Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். இன்னைக்கு வீடியோவில் TNPSC EXAMக்கு FOUNDATION அமைப்பது எப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நியூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு இதில் நிறைய விஷயங்கள் தெரியும் அண்ட் புரியும். ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பாருங்கள், உங்களுக்கு தெரியாத புரியாத விஷயத்தை கற்றுக்கோங்க. அதற்கு முன்னாடி ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வந்து பார்ப்போம். இப்போ நம்ம ஒரு பில்டிங் அல்லது வீடு, apartment, whatever it is கட்ட போகிறோம் அப்படின்னா வந்து அதற்கு வந்து FOUNDATION அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஃபவுண்டேஷனில் தான் அதில் எத்தனை ரூமு எத்தனை பிளான் அப்படிங்கிறது எல்லாம் அமையும். அது மட்டும் இல்லாமல் பூமிக்கு அடியில இருந்து நம்ம கொண்டு வரோம், அதோட ஹைட்டு வித்து அப்படின்ட்டு எல்லாத்தையும் இந்த ஃபவுண்டேஷனில் தான் இருக்கும். நிறைய பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, FOUNDATION நல்லா போட்டால் போதும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு செகண்ட் ஃப்ளோரு எத்தனை ஃப்ளோர்னாலும் கட்ட முடியும். அதே கான்செப்டை தான் நம்ம இங்கே டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து அப்ளை பண்ணுறோம். TNPSC EXAM பொறுத்த வரைக்கும் FOUNDATION நல்லா ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்கன்னா குரூப் 4 எக்ஸாம் ஈஸியாக பாஸ் பண்ணலாம், குரூப் 2 குரூப் 2 பாஸ் பண்ணலாம், குரூப் 1 எக்ஸாம் கூட ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். அதற்கு வந்து ஃபர்ஸ்ட் நமக்கு FOUNDATION அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம், TNPSCக்கு FOUNDATION. ஃபர்ஸ்ட் வந்து நான் இதில் உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேன். குரூப் 2 குரூப் 4க்கு வந்து மெயினாக வந்து சொல்கிறேன். இப்போ தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா FOUNDATION அப்படிங்கிறது 6th to 12th வரைக்கும் உள்ள நியூ புக்கு. இதில் 6th to 10th வரைக்கும் உள்ள நியூ புக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 11th 12th வந்து சிலபஸ் வைஸில் உள்ளதை பார்த்துக்கணும், ஓகேவா? ஆனால் 6th to 12th வரைக்கும் உள்ளது நியூ புக் தமிழை வந்து நல்லா வந்து படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் 6th to 10th வரைக்கும் உள்ள ஸ்கூல் புக்கு, இதை வந்து நீங்கள் டாபிக் வைஸாக படிக்கணும். LCM, HCF, time and work, simple interest, compound interest, percentage, profit and loss, ratio and proportion, age and AP, GP, mensuration அப்படின்ட்டு டாபிக் இருக்கா, டாபிக் வைஸாக வந்து இதை வந்து படித்து முடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6th to 10th social science, இது FOUNDATION. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா +1 +2 எக்கனாமிக்ஸ், ஓகேவா? இதையும் வந்து நீங்கள் படித்து வச்சுக்கணும். இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4ஓடைய FOUNDATION. இப்போ குரூப் 2க்குன்னு பார்த்தீங்கன்னா இதே FOUNDATION தான் குரூப் 2க்கும் குரூப் 2 2Aக்கு. ஆனால் இதில் என்ன ஒன்று வரணும்னா தமிழுக்கு இதே தான், மேக்ஸுக்கு இதே தான். அண்ட் ஜிஎஸ்ன்னு வரும்போது 10th 11th 12th அப்படிங்கிறது தான் இதோடைய FOUNDATION. இங்கே வந்து 6th to 9th சோசியலில் முக்கியம் கிடையாது. 10th அவ்வளோ முக்கியம் இருக்காது சோசியலில். 11th 12th தான் ஃபஸ்ட்டு முக்கியம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 12th முக்கியம், அதுக்கப்புறம் 11th, அதுக்கப்புறம் தான் வந்து 10th வந்து வரும். ஸோ ஜிஎஸ்ல வந்து இந்த பேட்டர்னில் வந்து நீங்கள் குரூப் 2க்கு படிக்கணும். அதே குரூப் 1ன்னா உங்களுக்கு தமிழை பொறுத்த வரைக்கும் இந்த செயல் பகுதி மட்டும்தான் வந்து கேட்குற மாதிரி இருக்கும். அது வந்து தமிழ் நமக்கு வந்து 100 கொஸ்டின் கிடையாது, அது யூனிட் 8ல் தான் வந்து கவர் ஆகும். அப்போ நீங்கள் தமிழ் அப்படிங்கிறது யூனிட் 8க்காண்டி கொஞ்சம் படிச்சுக்கிட்டால் போதுமானது. மேக்ஸ் அப்படிங்கிறது இதே தான், சேம் தான். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் 10th 11th 12th out of புக்கெலாம் வந்து படிக்க, ஓகே, அவுட் ஆஃப் புக் கூட நீங்கள் அடுத்த ஸ்டேஜில் வச்சுக்கலாம். இதுக்கும் வந்து நீங்கள் 10th 11th 12ங்கிறது படித்து கொள்ளணும், படிக்கணும், ஓகேவா? அப்போ தான் வந்து அடுத்த ஸ்டேஜ் போவோம். FOUNDATION மட்டும் படிச்சுட்டா TNPSCயில் வேலை கிடைக்குமான்ட்டு இப்போ உங்களுக்கு தோணும். FOUNDATION மட்டும் படித்தாலும் TNPSCயில் வேலை கிடைக்காது. ஓகேவா? அது உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து பாருங்கள், இப்போ தமிழில் 6th to 12th இருந்து ஒரு 80 கொஸ்டின் கேட்பான். இந்த ஓல் மேக்ஸ் புக்கு கான்செப்ட் மட்டும் புரிஞ்சிருந்தால் 15 தான் நமக்கு தெரியும். அண்ட் ஜிஎஸ்எல் பொறுத்த வரைக்கும் இதை மட்டும் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா ஒரு 40 கொஸ்டின் அதிகபட்சம் வந்து வரும். ஓகேவா? 75ல் 40 தான் வரும். அப்போ 120 135 கொஸ்டின் தான் வரும். அது ரெண்டுக்குமே குரூப் 4க்குனாலும் சரி குரூப் 2க்குனாலும் சரி. நீங்கள் குரூப் 1ங்கும் போது நீங்கள் இந்த 11th 10th 11th 12th மட்டும் மேக்ஸ் மட்டும் பார்த்துட்டு போனீங்கன்னா ஒரு 60 to 80 question தெரிந்தாலே பெருசு தான். ஏன்னா இங்கே அவுட் ஆஃப் புக் அப்படிங்கிறது நிறைய வந்து குரூப் 1க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்கும். ஓகேவா? உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சுட்டு அப்போனா FOUNDATION அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ ஃபவுண்டேஷனுக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ ஃபவுண்டேஷனை முடிச்சாச்சு. அடுத்தது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அப்படிங்கிறத நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6th to 10th old book, அதற்கு பிறகு 11th and 12th old book, அதற்கு பிறகு சிறப்பு தமிழ். இது வந்து குரூப் 2க்கும் சரி குரூப் 4க்கும் சரி, இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பேஸு தமிழில். அதுக்கு போக இது போக உங்களுக்கு இருக்குது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தமிழில் வந்து ஒரு 30 பார்க்கணும். ஒரு 20 to 30, 30 பார்த்தா நல்லது. 20 to 30 அப்படிங்கிறது மஸ்ட்டு. அப்போ நீங்கள் ஃபவுண்டேஷனில் படித்ததுக்கும் அதே மாதிரி இன்னொரு இது வந்து படிக்க வேண்டியிருக்கு. புரியுதா? நீங்கள் ஃபவுண்டேஷனில் என்ன படிச்சிருக்கீங்க? 6th to 12th new book படிச்சிருக்கீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 6th to 12th old book படிக்கணும், சிறப்பு தமிழ் படிக்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒரு 30 படிக்கணும். இதை நீங்கள் படிக்கும்போது தான் உங்களுடைய தமிழோடைய 80 கொஸ்டின் அப்படிங்கிறது 95க்கு மேலே வந்து வரும். இதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணும்போது தான் அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மேக்ஸுக்கு வந்து ஒரு 20 to 30 வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா எவ்வளோ கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க? ஒரு 500 to ஒரு 750 கொஸ்டின் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா மேக்ஸில் நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த 15ல இருந்து ஒரு 22க்கு மேலே வந்து எடுக்க முடியும். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இங்கே 11th and 12th economics முடிச்சாச்சா, அதற்கு பிறகு குரூப் சாரி அதுக்கப்புறம் வந்து 11th 12th உள்ள குரூப் 4ல் இம்பார்ட்டன்ட் ஏரியா இதை படிக்கணும், ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும், ப்ளஸ் சயின்ஸு. ஏன்னா நம்ம சயின்ஸ் எல்லாம் படிக்கவே மாட்டோம். 9th 10th science ஆட்டும் படித்து வச்சுக்கணும். 9th 10th science, current affairs கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்துக்கணும், இம்பார்ட்டன்ட் ஏரியா இதையெல்லாம் படிக்கும்போது உங்களுக்கு மார்க் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக கூடும். குரூப் 4 பொறுத்த வரைக்கும், குரூப் 2 குரூப் 2 பொறுத்த வரைக்கும் இது போதும். ஏன்னா இது ப்ரிலிமினரி தானே. அதனால் தமிழுக்கு வந்து இது, அதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ள இந்த கண்டென்ட் தமிழ் அப்படின்னா 6th to 12th new book, 6th to 12th old book, சிறப்பு தமிழ், மேக்ஸுக்கு இந்த இது பார்த்துட்டு ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணோம்னா குரூப் 2க்கு வந்து ஜிஎஸ்ல வந்து ஒரு 10 to 20 GS old question பேப்பரை பார்க்கணும். நீங்கள் அவுட் ஆஃப் புக்கெலாம் இங்கே வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும், அதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இருக்காது. ப்ரிலிமினரிக்கு ஒரு 10 to 20 GS old question paper பார்க்கும்போது நிறைய கான்செப்ட் ஐடியாஸ் கிடைக்கும். அங்கே நம்ம ப்ரிலிமினரி வந்து பாஸ் பண்ண முடியும். குரூப் 1 பொறுத்த வரைக்கும் அவுட் ஆஃப் புக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இந்த அவுட் ஆஃப் புக்கு நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ படிக்கிறீங்களோ அப்போ வந்து குரூப் 1 ப்ரிலிமினரி கிளியர் வந்து பண்ண முடியும். ஸ்கூல் புக்கு மட்டும்லாம் படித்தா கிளியர் வந்து குரூப் 1ல் பண்ண முடியாது ப்ரிலிமினரி எக்ஸாம். குரூப் 4க்கும் குரூப் 2க்கும் ஸ்கூல் புக்ஸு ஓல்டு கொஸ்டின் பேப்பரை வச்சே ஜாப் வந்து வாங்க முடியும். ஆனால் குரூப் 1க்கு வாங்க முடியாது. ஓகேவா? இது நான் ப்ரிலிமினரிக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இது போக ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்குது, அது கொஞ்சம் டெக்னிக்கலாக இருக்கும். இப்போ எப்படி சொல்ல, ஓகே, அதை வந்து எங்கே எழுதுவோம். இப்போ நீங்கள் டைப்பிஸ்டில் போத் ஹையர் வச்சுருக்கீங்கன்னு வைங்களேன். டைப்பிஸ்டில் போத் ஹையர், தமிழ்லையும் ஹையர் இங்கிலீஷ்லேயும் ஹையர்னா உங்களுக்கு ஒரு 5 to minimum 5 to ஒரு 10 கொஸ்டின்ஸ் வரைக்கும் கம்யூனிட்டி வைஸாக டிஃப்ரெண்ட் ஆகும். ஸ்டெனோவை பொறுத்த வரைக்கும் உங்கள்கிட்ட போத் ஹையர் இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு 20 to 30 question அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட் ஆகும். இது போக நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது, பேசிக்காக சொல்கிறேன். அடுத்தது PSTM degree. PSTM degree இருந்துச்சுன்னா குரூப் 2வில் நல்ல பெரிய ரோல் ப்ளே பண்ணும். குரூப் 2Aலையும் வந்து ஓரளவுக்கு ரோல் ப்ளே பண்ணும். அப்போ நீங்கள் இப்போ ஸ்கூல் படிக்கிறீங்களோ காலேஜ் படிக்கிறீங்களோ அப்போ வந்து உங்களுக்கு TNPSCயில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நீங்கள் டைப்பிங் வந்து போகலாம். போய் அதில் ஒரு போத் ஹையர் முடிக்கலாம். ஸ்டெனோவுக்கு படிக்க முடிஞ்சால் ஸ்டெனோ படிக்கலாம். பிஎஸ்டிஎம்மில் தமிழில் ஒரு டிகிரி போட முடியும். ஓகே, PSTM degree தமிழில் ஒரு டிகிரி போட முடியுமா, அதெல்லாம் போடலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு என்னது அட்வான்டேஜ். இந்த அட்வான்டேஜ்லாம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை படிக்கலனாலும் பிரச்சனை இல்லை, மார்க்கு கூட எடுக்கணும். இதை படிச்சீங்கன்னா மார்க்கு கொஞ்சம் முன்ன பின்ன. இப்போ 170 கொஸ்டின் போட்டால் ஒரு இடத்துல குரூப் 4ல் வேலை கிடைக்குன்னா டைப்பிஸ்டில் போத் ஹையர்னு வச்சிருக்கும் போது 165 கொஸ்டின் கிடைக்குது இல்லை, 165 கொஸ்டின் போடுது தானே குரூப் 4ல் ஈஸியாக. அப்போ இது வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இதையும் வந்து நீங்கள் ஒரு FOUNDATION கோர்ஸில் கூட சேர்த்து கொள்ளலாம். சேர்க்கலன்னு பிரச்சனை இல்லை, ஆனால் சேர்த்துக்கிட்டா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்து ரியாலிட்டிக்கு வரும். ஓகே, இப்படிலாம் நீ சொல்லிட்டப்பா, ஆனால் ரியாலிட்டியாக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். 50% ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது இப்போ ஒரு 100 பேர் வராங்கன்னா அதில் 50 ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஃபவுண்டேஷனையே கம்ப்ளீட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி ஈஸின்னு நினச்சிட்டு மேபி வந்திருக்கலாம், மேபி அல்லது யாராவது சொல்லி வந்திருக்கலாம். இந்த FOUNDATION அப்படின்னு சொல்லக்கூடிய நான் சொன்ன இந்த 6th to 12th new book, மேக்ஸில் இந்த ஸ்கூல் புக் சம்ஸு, பயிற்சி அண்ட் எடுத்துக்காட்டு sums, 6th to 12th social, 11th and 12th economics அப்படிங்கிறதே 50% ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபவுண்டேஷனே கம்ப்ளீட் வந்து பண்ண மாட்டாங்க. ஓகேவா? அடுத்தது 30 to 40, அடுத்தது இதில் 50 பேர் போயிட்டாங்களா, அதுக்கப்புறம் உள்ள ஒரு 50 பேர் இருக்காங்க. அதில் நான் என்ன 30 to 40 தான் வந்து போட்டிருக்கேன். ஓகேவா? ஏன்னா இது வந்து ஒரு 50 to 60 வரைக்கும் வந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது, ஃபவுண்டேஷன்லேயே கேன்சல் ஆகக்கூடியவங்க. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய 30 to 40% வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் சொல்லியிருக்காங்கன்னா இந்த ஓல்டு புக்கு படிக்கிறது, சிறப்பு தமிழ் படிக்கிறது, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்குறது, மேக்ஸுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்குறது, ஜிஎஸ்ல உள்ள இந்த 11th and 12th area படிக்கிறது, கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறது, சயின்ஸ் படிக்கிறது, இது எல்லாத்தையும் முயற்சி செய்வார்கள். ஆனால் இதில் ஒரு 10% பீப்புள் தான் வந்து பார்த்திங்கன்னா அதை நல்லா வந்து எக்ஸிக்யூட் வந்து பண்ணியிருப்பாங்க.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் தான் சக்ஸஸ் வந்து பண்ண போகிறாங்க. ஏன் 5னா ஒரு 5% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸாம் ஹால் பிரச்சனை. எக்ஸாம் ஹாலில் என்ன பிரச்சனை? Exam hall pressure, careless mistake. ஓகேவா? கேர்லெஸ் மிஸ்டேக் தான் ஃபஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் இந்த 30 to 40% students வந்து இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் சொன்ன எல்லாத்தையும் முடிக்க மாட்டாங்க. அதில் ஒரு 10% ஸ்டூடெண்ட்ஸ் தான் அதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு 5% ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸாம் ஹால் ப்ரெஷரில் அந்த கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுறது, ஒரு சில விஷயங்கள் தவறு பண்ணுறதுனால அவங்களுக்கு போயிடும். ஒரு 5% ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து இங்கே சக்ஸஸ் பண்ணுறாங்க. அடுத்தது இப்போ இவங்க எல்லாரும் போயிருந்தாங்களான்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் இந்த ஃபவுண்டேஷனில் விடுறாங்க தெரியுமா, இவங்களிருந்து கொஞ்சம் ஆட்கள் தான் அடுத்தடுத்து வந்து வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி ரொம்ப கஷ்டம், இல்லை இது நமக்கு செட் ஆகுது அப்படின்னு போயிடுவாங்க. ஒரு சிலர் தான் வருவாங்க. ஆனால் இந்த 30 to 40% ஸ்டூடெண்ட்ஸில் ஒரு 10 to 20, 30% கூட அகைன் அகைன் வந்து படிப்பாங்க. ஏன்னா இங்கே எக்ஸாம் ஹால் போய் ஒரு சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக் ஆன ஃபெயில் ஆனதுன்னா அவங்க டிஎன்பிஎஸ்சி விட்டுலாம் போக மாட்டாங்க. அவங்க அடுத்த குரூப் 4 எழுதுவாங்க, அடுத்த குரூப் 2 குரூப் 2 எழுதுவாங்க, அடுத்த குரூப் 1 எழுதுவாங்க, அப்படியே அகைன் அகைன் எழுதுவாங்க. யார் ஒருவர் எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிட்டு ஃபவுண்டேஷனை முடித்து இந்த இதையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக்கில் போகுது அல்லது அகைன் அகைன் படிக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் டிஎன்பிஎஸ்சியில் 100% வேலை உறுதி. நீங்கள் ஒரு சிலரை பார்த்துருப்பீங்க, ரொம்ப நாள் படிப்பாங்க, ரொம்ப நாள் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு குரூப் 4ல் அடிப்பாங்க, அடுத்து குரூப் 2வில் அடிப்பாங்க, அடுத்தது அல்லது 2Aல அடிப்பாங்க, அடுத்து குரூப் 1ல் அடிப்பாங்க. இப்படின்ட்டு படிப்படியாக வந்து முன்னேறவங்க நிறைய இருக்காங்க. குரூப் 4ல் ஃபெயில் ஆகிட்டு டேரெக்டாக இந்த குரூப் 2 குரூப் 2 யூஸ் பண்ணவங்களும் நிறைய பேர் வந்திருக்காங்க. எனக்கு குரூப் 1 கேண்டிடேட்ஸ் பற்றி பெருசாக தெரியுது. ஆனால் குரூப் 4லையும் குரூப் 2லையும் வந்து சக்ஸஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அதற்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு ஃபவுண்டேஷன், டிஎன்பிஎஸ்சிக்கு ஃபவுண்டேஷனை ஸ்ட்ராங்காக அமைக்க வேண்டும். இதில் வந்து முக்கியமாக ஒரு சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே வந்து படிக்கிறது வந்து டார்கெட்டாக வைக்க மாட்டேங்கிங்க. வேறு கலர் போடுவோம், ஒரே சிவப்பாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபவுண்டேஷனை படிக்கணும், அடுத்தது இந்த ஃபஸ்ட் ஃப்ளோர்னு நான் சொல்லியிருக்கோம்ல இதை படிக்கணும். இதிலெல்லாம் எப்படி படிக்கணும்னு நினைக்க மாட்டேங்கிங்க. 3 மந்த்தில் பாஸ் ஆக முடியுமா, 6 மந்த்தில் பாஸ் ஆக முடியுமா, 9 மந்த்தில் பாஸ் ஆக முடியுமா, 1 இயரில் பாஸ் ஆக முடியுமா, இதை தான் நீங்கள் திங்க் பண்ணுறீங்களே தவிர, ஏன்னா இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலகட்டம். ஒரு பையன் 3 மாதம் 12 மணி நேரத்துக்கு படிக்கிறான்னா பாஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. அவனோட டேலண்ட், அவங்களோட இது, பையனும் பொண்ணும் அதெல்லாம் பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு தான் உங்களோட திறமை தெரியும், உங்களுக்கு தான் உங்களால் எவ்வளோ படிக்க முடியும் தெரியும். அதுவே எப்போ தெரியும்னா நீங்கள் ஃபீல்டு உள்ளே வந்தால் தான் தெரியும். இப்போ ஒரு 100 பேர் வந்து ரன்னிங் ரேஸில் வந்து ஓட ரெடியாக இருக்காங்க, அதில் 3 பரிசு தான் இருக்குன்னா 3 பரிசுக்கு போயிட்டு நம்ம எதுக்கு 100 பேர் ஓடணுன்ட்டு நினைப்பாங்க. ஆனால் ஒரு 100 பேர் ஓடிக்கிட்டு இருப்பாங்க, இன்னொரு 100 பேர் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கும் ஓடணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் ஓடுனவங்க எப்படி வந்து இந்த 3 பரிசை வந்து எப்படி வாங்கிடுவாங்க? இங்கேருந்து வேடிக்கை பார்த்துட்டு ஓடலாமா வேண்டாமா நினச்சிக்கிட்டு இருக்கவங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். உள்ளே இறங்குனா மட்டும்தான் உங்களுக்கு அது எவ்வளோ நாட்கள் ஆகும், எப்படி படிக்கணும் அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் தெரியும். டிஎன்பிஎஸ்சியை பற்றி போக போக தான் தெரியும். நிறைய விஷயங்கள் போக போக தான் கற்றுக்கிடுங்கள் தவிர மொதல் எடுத்தோடனே டிஎன்பிஎஸ்சினா A to Zலாம் வந்து தெரியாது. போக போக கற்றுக்கணும். நீங்கள் அதற்கான உழைப்பை போட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஃபவுண்டேஷனோடு இப்போ கிளம்புனீங்கன்னா உங்களுக்கு லாஸு தான். ஏன்னா நீங்கள் 50% கிட்ட வந்துட்டு போகிறீங்க, அது உங்களுக்கு லாஸு தான். இந்த முயற்சி பண்ணிட்டு இங்கே நீங்கள் வரது போகும்போது உங்களுக்கு 80% நீங்கள் போகிறீங்க, அப்போ உங்களுக்கு லாஸு தான். இங்கே போனீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக்கால போச்சுன்னா 95% வந்து நீங்கள் டிஎன்பிஎஸ்சியை விட்டு போகும்போது உங்களுக்கு லாஸு தான். லாஸுங்கிறது வந்து உங்களுக்கு பொறுத்து. ஓகே போனால் போது, நமக்கு வேறு வேலை இருக்குது, இல்லைன்னா நம்ம அது உங்களுடைய அபிப்பிராயம் தான். ஆனால் இப்படி இருக்குது லாஸஸை பொறுத்த வரைக்கும். ஓகேவா, இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கும்போது FOUNDATION அமைப்பது முக்கியம். அதற்கு பிறகு அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஏரியா, அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் group 4, group 2, group 2A, group 1 அப்படின்ட்டு எல்லா எக்ஸாம்லேயும் வந்து பாஸ் பண்ண முடியும். அதற்கு அடித்தளம் நல்லா வந்து அமைங்க. Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.